பாவத்தின் தந்தை ஆன்மிக கதைகள். பாவத்தின் தந்தை யார் தெரியுமா? வாங்க ஒரு கதையில் தெரிஞ்சுக்கலாம். அரசன் ஒருவனுக்கு திடீரென்று சந்தேகம் ஒன்று வந்தது. பாவத்தின் தந்தை யார்? அரசவையில் இருந்த பண்டிதரை தனது நண்பன் போலவே அவன் நடத்தி வந்தான். அவரை நோக்கி, பாவத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான். பண்டிதருக்கோ பெரும் குழப்பம் ஏற்பட்டது. யார் பாவத்தை உருவாக்கினார்கள்? யார் பாவத்தின் தந்தை என்று எப்படி அரசரிடம் சொல்வது? அவரது முகத்தில் நிலவிய குழப்பத்தை கண்ட அரசன், சரி, இதற்கு உடனடியாக நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். ஒரு வாரம் தருகிறேன். ஒரு வாரத்திற்குள் பதில் சொல்லுங்கள். ஆனால் சரியான பதிலை சொல்லாவிட்டால் அதற்கான தகுந்த தண்டனை உங்களுக்கு உண்டு என்று எச்சரித்து அனுப்பினான். வீடு திரும்பிய பண்டிதர் தனக்கு தெரிந்த நூல்களை எல்லாம் புரட்டி படித்து பார்த்தார். சரியான பதிலே காணோம். தெரிந்தவர்களிடமெல்லாம் கேட்டு பார்த்தார். அவர்கள் உதட்டை பிதுக்கினார்கள். நாட்கள் கழிந்தன. ஊரில் ஓடும் நதிக்கரையின் ஓரமாக சோகமான முகத்தோடு அவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். இன்று ஒரு நாள், நாளைக்கு பதில் சொல்ல வேண்டுமே. அவர் முகத்தில் நிலவிய குழப்பத்தை பார்த்த அந்த வழியாக வந்த தாசி ஒருத்தி பண்டிதரை அழைத்தாள். என்ன பண்டிதரே, எப்போதுமே உற்சாகமாக போவீர்கள், இன்று ஒரே சோகமாக இருக்கிறது உங்கள் முகம், என்ன விஷயம் என்று கேட்டாள். அதற்கு பண்டிதர், பாவத்திற்கு தந்தையார் என்று தெரியாமல் தவிக்கிறேன் என்று புலம்பினார். ஆட, இது கூடவா தெரியாது, எனக்கு தெரியுமே என்று அவள் லேசாக சொன்னாள். பண்டிதருக்கு தூக்கி வாரி போட்டது. இவ்வளவு நம்பிக்கையுடன் சொல்கிறாளே, கண்டிப்பாக இவளுக்கு பதில் தெரியும் என்று. பதிலை சொல்லேன் என்று கெஞ்சினார் பண்டிதர். சொல்கிறேன், ஆனால் இங்கல்ல, எனது வீட்டிற்கு வாரும், அங்கு வரதட்சணையாக நான் உங்களுக்கு ஒரு பொன்காசு தருகிறேன் என்று அவள் ஒரு பொற்காசை தந்தாள். அதை வாங்கி கொண்ட பண்டிதர் தன் மனதிற்குள், இதற்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ளலாம் என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டார். தாசியின் வீட்டை அடைந்த பண்டிதர், இப்போது பதிலை சொல்லேன் என்றார் ஆர்வமாக. என் படுக்கை அறைக்கு வாருங்கள், 20 பொற்காசுகள் தந்து பதிலை சொல்கிறேன் என்றாள் அவள். பண்டிதரும் பதிலை தெரிந்து கொள்ளும் ஆர்வமாக அவளது படுக்கை அறைக்கு சென்றார். அடாடா, என்ன அற்புதமான சயன அறை! சரி, இப்போதாவது பதிலை சொல்லேன் என்றார் பண்டிதர். வந்ததுதான் வந்தீங்க, என் மடியில் அமர்ந்து கொண்டு பதிலை கேளுங்கள். அப்படியே வாயில் கொஞ்சம் சுவையான மாமிசத்தை வேறு சாப்பிடலாம் என்றாள் அவள். சும்மா உட்கார வேணாம், உங்களுக்கு நான் 100 பொற்காசுகள் தருகிறேன். என் மார்பை பாருங்கள், அதை அலங்கரிக்கும் வைர மாலையையும் கூடவே தருகிறேன் என்றாள் அவள். பண்டிதர் அவர் மார்பகங்களை பார்த்தார். அதில் அலங்கரிக்கும் வைர மாலை அவர் கண்களை கவர்ந்தது. சரி, பெரியதாக பிராயச்சித்தம் செய்து கொள்ள வேண்டியதுதான் என்று அவர் மனதை அவரே சமாதானப்படுத்தி கொண்டு அவள் மடியில் அமர்ந்தார். ஒரு மாமிசத் துண்டை கையில் எடுத்து வாயில் போட இருந்த தருணம் அந்த தாசி திடீரென எழுந்தாள். பண்டிதரை தூக்கி தள்ளியதோடு பலார் என்று ஒரு அறை அவரது கன்னத்தில் விட்டாள்.
பண்டிதர் துடிதுடித்து போனார். என்னம்மா பண்ற என்றார். இப்போது தெரிந்ததா விடை? பாவத்தின் தந்தை ஆசை. பண்டிதரே, பேராசை. தெரிந்ததா பதில்? ஒரு பதிலை தெரிந்து கொள்ள எதுவரைக்கும் வேண்டுமானாலும் நீங்கள் செல்லலாம் என்றால் அதற்கு பெயர் பேராசைதானே? தாசியின் குரல் பண்டிதரின் மனதில் ஆழ பதிந்தது. அவருக்கு க்ஷண நேரத்தில் ஞானம் கிட்டியது. கையில் இருந்த பொற்காசுகளை எல்லாம் தூக்கி எறிந்தார். சாலை வழியே விடை தெரிந்துவிட்டது, விடை தெரிந்துவிட்டது என்று கத்திக்கொண்டே ஓடலானார். நேராக அரண்மனைக்கு சென்ற பண்டிதர் மன்னரை சந்தித்தார். மக்கள் கூட்டமும் பெருகிவிட்டது. மன்னா, எனக்கு விடை தெரிந்துவிட்டது மன்னா, பாவத்தின் தந்தை யார் என்று எனக்கு விடை தெரிந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு நடந்ததை அனைத்தையும் அப்படியே சொன்னார். மன்னா, எனக்கு தகுந்த தண்டனை கொடுத்து விடுங்கள். பண்டிதராய் இருந்து கொண்டு ஒரு இழிவான காரியத்திற்கு இணங்கினேன். என்னை தேச பிரசட்டம் செய்துவிடுங்கள் என்று உருக்கமாக வேண்டினார். ஆஹா, பாவத்தின் தந்தை ஆசையா, பேராசையா? ஆமாம், இதுதான் சரியான பதில் என்று மகிழ்ச்சியுடன் குவிய மன்னன் பண்டிதரை நண்பன் என்ற முறையில் கட்டிக்கொண்டார். நாட்டை விட்டு வெளியேற்றுவதா? ஒரு காலும் இணங்க மாட்டேன் நான் அதற்கு. உங்களுக்கு ஞானம் வந்துவிட்டதை உணர்கிறேன். இந்த கணம் முதல் நீங்களே எனது குரு. ஒரு நாளும் தவறான வழியில் செல்ல முடியாத நீங்களே எனக்கு தகுந்த வழிகாட்டி. என்னை சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான் மன்னன். பண்டிதரை அடிபணிந்து வணங்கினான். ஆமாம், பாவத்தின் தந்தை பேராசைதான்.